لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: لا تباغضوا، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுக்கு மத்தியிலே, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் இந்த உலகிலே வாழ்வதற்கான பல்வேறு வழிமுறைகளை தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார்கள். அதிலே ஒரு சில நபிமொழிகளிலே பரவலாக தனித்தனியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய போது ஒரு பதினைந்து அம்சங்களை கூறி அவைகளை எடுத்து நடக்கிற போதுதான் சமுதாயத்துக்கு மத்தியிலே ஒற்றுமை வரும் என்பதை பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அதிலே ஆறு அம்சங்கள் கடந்த சில நாட்களாக இந்த பஜ்ருடைய வேளையிலே சொல்லப்பட்டுக் கொண்டே வருகிறது. ஏழாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா தபாகவு, முஃமின்களே, முஸ்லிம்களே, உங்களுக்கு ஒருவருக்கு ஒருவருக்கு மத்தியிலே நீங்கள் குரோதத்தை கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். சாதாரணமாக கோபம் என்று சொல்வதற்கு அரபியில கலப் என்ற வார்த்தை சொல்லுவார். ஆனால் இந்த ஹதீஸிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகுந்து என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். லா தபாகலு என்று சொன்னால் நீங்கள் கோபம் கொள்ள வேண்டாம் என்று சொல்வதை விட நீங்கள் குரோதம் கொள்ள வேண்டாம் என்று அதற்கு பொருள் கொள்ள வேண்டும். குரோதம் என்பது கோபமாக தொடக்கத்திலே ஏற்படக்கூடிய அந்த காரியம் தொடர்ந்து உள்ளத்திலே இருந்து கொண்டே இருத்தல் என்பதற்கு பெயர்தான் குரோதம் என்று சொல்லப்படுகிறது. மனிதர்களுக்கு மத்தியிலே, நண்பர்களுக்கு மத்தியிலே, உறவினர்களுக்கு மத்தியிலே, குடும்ப உறுப்பினர்களுக்கு மத்தியிலே பேசுகிற போது, சில செயல்பாட்டுகளை செய்கிற போது கருத்து வேறுபாடுகள் என்பது இயல்பாகவே ஏற்படத்தான் செய்யும். ஏனென்றால் எல்லா மனிதர்களுடைய அறிவையும் ரப்புல் ஆலமீன் ஒரே சீராக அமைக்கவில்லை.
ஒரு வீட்டிலே நான்கு குழந்தைகள் இருந்தால் அந்த நான்கு குழந்தைகளுக்கும் ரப்புல் ஆலமீன் அறிவை ஆற்றலை வித்தியாசப்படுத்தி தான் கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு மத்தியிலே சிந்தனா சக்தியிலே மாறுபாடு ஏற்படுதல் என்பது இயல்புதான். அதே போன்று ஒரு குடும்பத்திலே ஒரே வயதை உடையவர்கள் இருப்பதில்லை. தொண்ணூறு வயதை உடையவர்கள் இருப்பார்கள், இருபது வயது உடைய இளைஞன் இருப்பான். இப்படி வயது வித்தியாசம் ஏற்படுகிற போது அவர்களுடைய சிந்தனைகள் மாறுபடுகிறது. இப்படி அறிவும் ஆற்றலும் சிந்தனையும் மாறுபட்ட நிலையிலே மனிதர்கள் இருக்கிற காரணத்தினால் குடும்பங்களுக்கு மத்தியிலே, நண்பர்களுக்கு மத்தியிலே, உறவினர்களுக்கு மத்தியிலே, ஊரார்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் என்பது ஏற்பட்டு பேசுகிற போது அல்லது ஏதேனும் சில காரியங்களை செய்கிற போது ஒருவருக்கொருவர் கோபம் வருதல் என்பது இயல்பாகவே இருக்கத்தான் செய்யும். ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே என்ன சொல்ல வருகிறார்கள் என்று சொன்னால், கோபம் வருவது இயல்பானது, ஆனால் அதை அப்படியே தொடர்ந்து நீடித்து இருக்க வைக்காதீர்கள், உடனடியாக அதை சரி செய்து கொள்ளுங்கள். நீடித்து அது இருக்கிற போதுதான் அது குரோதமாக, விரோதமாக, பிடிவாதமாக அது மாறிவிடுகிறது. அப்படி மாறிவிட்டால் உங்களுக்கு மத்தியிலே மூமின்களாகிய முஸ்லிம்களாகிய உங்களுக்கு மத்தியிலே எப்படி ஒற்றுமையை எதிர்பார்க்க முடியும்? எனவே குரோதத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார். ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே குரோதமும் விரோதமும் பிடிவாதமும் எப்போது தொடர்ந்து இருக்கிறதோ அப்போதுதான் அவனுடைய உள்ளத்திலே பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுவது இயல்பாகவே வருகிறது. பழிவாங்கும் படலம் என்பது குரோதத்தினுடைய அஸ்திவாரத்திலே இருந்து புறப்படக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமாகும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எல்லாவற்றையும் உள்ளடக்கித்தான் சுருக்கமாக சொல்கிறார்கள். லா தபாகது, முஃமின்களே, பரஸ்பரம் உங்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கொருவர் குரோதம் கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்த நிலையை நீங்கள் கையிலே எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை இருக்கும். குரோதம் இருக்கிற வரை ஒற்றுமையை காண முடியாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இந்த செய்தியை தெளிவாக விரிவாக விளக்கி வைக்கும் விதமாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனிவோடு மிக்க பணிவோடு ஒரு உபதேசத்தை செய்கிறார்கள். அந்த நிகழ்ச்சி ஜாமிஉ திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்திலே பதிவாகியிருக்கிறது.
அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காதிமாக, ஊழியராக, பணியாளராக பணியாற்றியவர். நபி அவர்களோடு எல்லா நேரங்களிலும் இணைந்து இருந்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை அனஸை அழைத்து சொல்கிறார்கள், யா புனைய, என்னுடைய அன்பு மகனே, இன் கதர்த்த அன் துஸ்பிஹ அவ் தும்சிக லைஸ ஃபீ கல்பிக கஷ்ஷுன் ஃபஃஅல். என்னுடைய அன்பு மகனே, காலையிலே நீ எழுகிறாய், காலையில இருந்து இரவு வரை உன்னுடைய உள்ளத்திலே யாரை பற்றியாவது சில நேரங்களில் கோபமோ அல்லது கருத்து வேறுபாடோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருந்தால் அதை நீ மாலையோடு மறந்துவிடு. மாலையிலே யாருக்காவது உன் மீது அல்லது உனக்கு யார் மீதாவது கோபம் ஏற்படுவதற்கு, கருத்து வேறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருந்தால் அதை நீ காலையிலேயே மறந்துவிடு. எப்போதுமே உன்னுடைய உள்ளத்தில் ரஷ்ஷும் என்று சொல்லப்படக்கூடிய குரோதத்தை, விரோதத்தை நீ உருவாக்கி கொண்டே இருக்காது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வாசகம், சில நேரங்களிலே கோபம் ஏற்படுவதும் கருத்து வேறுபாடு ஏற்படுவதும் சகஜமாக இருந்தாலும் கூட அவைகளை அன்றைய பொழுதிலேயே பேசி தீர்த்து அதை சரி செய்து சமாதானத்திற்கு வந்துவிட வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஒற்றுமையை காண முடியும். தொடர்ந்து அதை வளர விட்டுக் கொண்டே இருப்பது மிகப்பெரிய ஆபத்தாகும், தவறாகும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அனஸை பார்த்து நபி அவர்கள் சொல்கிறார்கள், நான் கூறக்கூடிய இந்த முறையிலே நீ நடந்து கொண்டால் என்னை, என்னுடைய சுன்னத்தை, நான் காட்டிய வழிமுறையை நீ உயிர்ப்பித்தவனை போன்று ஆகிவிடுவாய். என்னுடைய சுன்னத்தை யாரெல்லாம் உயிர்ப்பிக்கிறார்களோ அவர்கள் என்னோடு சொர்க்கத்திலே இருப்பார்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தியை சொல்கிறார்கள். நபி அவர்களோடு சுவர்க்கத்திலே அண்மை இருக்க வேண்டும் என்று சொன்னால் நபி அவர்களோடு சுன்னத்தை, நபி அவர்களை ஹயாத்தாக்கிய உயிர்ப்பித்த பெரும் பேற்றை பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளங்களிலே குரோதங்களையும் விரோதங்களையும் வளர்த்து கொண்டே இருக்கக்கூடாது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன அந்த அறிவுரை அனசுக்கு மாத்திரமல்ல, உலகத்திலே வாழக்கூடிய மனித சமுதாயம் முழுமைக்கும் ஹுமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக போதித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை மனித சமுதாயம் எப்போது புரிந்து தெளிவாக எடுத்து நடக்குமோ அப்போதுதான் சமுதாயத்துக்கு மத்தியிலே, குடும்பங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை காண முடியும் என்பது அண்ணலாரின் ஆய்வின் வெளிப்பாடாகும். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு எந்த அறிவுரைகளை தெளிவாக மிக நேர்த்தியாக போதித்திருக்கிறார்களோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடப்பதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தருவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.